ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோருக்கும் வணக்கம். எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? இன்றைக்கி அந்த கதையோட அடுத்த பகுதி தான் பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி நீங்கள் செய்ய வேண்டிய விஷயம் என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா, மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கீழே இருக்க பெல் பட்டனையும் கிளிக் பண்ணுங்கள். அப்போ தான் நான் போடக்கூடிய வீடியோஸ் எல்லாமே உடனுக்குடனே நோட்டிஃபிகேஷன் வரும். இதெல்லாம் வந்து உங்களுக்கு நான் வந்து சொல்ல வேண்டிய இது கிடையாது அப்படிங்கிற மாதிரி அவங்க வந்து என்கிட்ட சொன்னாங்க. நான் சொன்னேன், ஏன் நீங்கள் இப்படியெல்லாம் சொல்கிறீங்க? எல்லோரும் வந்து நல்லா இருக்கணும்னு தான் நான் நினைக்கிறேன். உங்களுக்கு அது தேவையில்லாத ஒரு விஷயந்தான் அப்படின்னோடனே, ஆமாம், அதெல்லாம் உங்களுக்கு தேவையில்லாமல் நீங்கள் நினைக்கிறீங்க, அதெல்லாம் எனக்கு தெரியும். யாருக்கு என்ன வேணுமோ அது வந்து கடவுள் கண்டிப்பாக கொடுப்பாரு, கொடுக்காம இருக்க மாட்டார். எல்லாம் நல்லதே நடக்கும். கண்டிப்பாக வந்து நம்மளுக்கு கடவுள் வந்து வழிகாட்டுவார் அப்படிங்கிற மாதிரி தான் நான் வந்து இது பண்ணிக்கிட்டு இருந்தேனே தவிர, தேவையில்லாத விஷயங்களில் நம்மளால் வந்து எதையும் சரியில்லை அப்படின்னு சொல்லிக்கிட்டு இருக்க முடியாது. எல்லாமே நம்மளுக்கு நல்லா கிடைக்கும், நடக்கும் அப்படிங்கிற ஒரு நம்பிக்கையில் மட்டும் நம்ம வாழ்க்கையை ஓட்டிக்கிட்டு போனோம்னாலே போதும். அதுக்கு மேலே நம்ம எதையும் வந்து சரி பண்ணணுங்கிற அவசியங்கிறது நமக்கு இப்போதைக்கு தேவையில்லை. எல்லாமே வந்து சரியாக நடக்கும் அப்படிங்கிற மாதிரி சொல்லியாச்சு. அப்புறம் ஒரு 2-3 நாளைக்கு அப்புறம் வந்து எனக்கு என்ன தோணுச்சுன்னா, நீங்கள் வந்து இதெல்லாம் வந்து சொல்கிறீங்க பண்ணுறீங்க, ஆனால் போக போக எல்லாமே வந்து நடக்கிற விஷயங்களை நம்மலாம் வந்து மறந்துட்டு இது பண்ணிக்கக்கூடாது. இந்த நிலைமைக்கு இதெல்லாம் வந்து சரியாக இருக்கணும், பண்ணணும், செய்யணும் அப்படிங்கிறத நம்ம பார்த்து இது பண்ணிக்கிட்டு போக வேண்டியதுதானே தவிர, அதுக்கு மேலே நம்மளுக்கு எந்த ஒரு இதுவும் நம்ம பண்ணிக்கிட்டு செஞ்சுக்கிட்டு இருக்க வேண்டாம் அப்படின்னோடனே, ஆமாம் அதெல்லாம் உண்மை தான், நம்மளுக்கு நீங்கள் சொல்கிறதெல்லாம் கரெக்டு தான். எனக்கு இதுக்கு மேலே வந்து என்ன செய்கிறது பண்ணுறது அப்படிங்கிறது இது இல்லை. போக போக எல்லாமே வந்து மாறும், மாறாமல் இருக்காது அப்படின்னோடனே, ஆமாம் அதெல்லாம் உண்மை தான். நம்மளுக்கு ஒரு சில விஷயங்களை வந்து மாற்றிக்கிறதுக்கான இதுங்கிறது நம்மளுக்கு கிடைக்கிறது தான் நம்மளுக்கு ஒரு முக்கியமான விஷயமா இருக்குது. அதுக்கு மேலே நம்மளால் வந்து எதையும் வந்து மாற்றிக்கிட்டு இது பண்ணிக்கிட்டு இருக்க முடியாது அப்படின்னோடனே, ஆமாம் அதெல்லாம் உண்மை தான், நீங்கள் சொல்கிறது எல்லாமே காரணத்தோடு தான் இருக்குது. ஆனால் என்னால் வந்து அதுக்கு மேலே வந்து நம்மளுக்கு எல்லாமே வந்து சரி பண்ணணும் அப்படிங்கிறத என்னால் முயற்சி பண்ண முடியலை. முயற்சி பண்ணுறதா இருந்தால் நம்மளாவே அதை முயற்சி பண்ணி ஆகணும். ஒரு சில விஷயங்களில் முயற்சிங்கிறது நம்மளுக்கு கிடைக்கக்கூடிய விஷயங்களில் கிடைக்கிற மாதிரியான இதை வந்து நம்ம மாற்றிக்கிட்டு போகிறதே தவிர, அதுக்கு மேலே நம்மளால் எதுவுமே பண்ண முடியல அப்படிங்கிறத நம்ம சொல்ல முடியாது அப்படின்னோடனே, ஆமாம் ஆமாம் அதெல்லாம் உண்மை தான். நீங்கள் இதுக்கு மேலே யாரையும் வந்து குழப்புறதுக்கோ இல்லை அவங்கக்கிட்ட இவங்கக்கிட்டேன்னு சொல்லிட்டு மாற்றுறதுக்கோ எதுவுமே கிடையாது. போக போக எல்லாமே வந்து சரியாயிடும் அப்படின்னோடனே தான், ஆமாம் அதெல்லாம் உண்மை தான். நீங்கள் போக போக எல்லாமே வந்து சரியாகக்கூடிய விஷயந்தான். அதுக்கு மேலே நம்ம எந்த இதுவுமே வந்து மாறுறதுக்கான ஒரு இதுங்கிறது கிடையாது அப்படின்னோடனே, ஆமாம் அதெல்லாம் உண்மை தான். நீங்கள் போக போக எல்லோரும் வந்து சரியான விஷயங்களை நீங்கள் சரியான இதில் வந்து நீங்கள் நடத்திட்டு போகிறதுல தான் இருக்குது. இதுக்கு மேலே நம்ம யாருக்கும் இதுக்கும் வந்து குறை சொல்ல வேண்டிய அவசியங்கிறது கிடையாது. இந்த நேரத்தில் இதெல்லாம் வந்து நம்மளுக்கு மாறக்கூடிய விஷயங்களாக இருக்கிறப்போ அதெல்லாம் நம்ம மாற்றிக்கிட்டு தான் நம்ம முடிவு எடுத்துக்கணுமே தவிர, அதுக்கு மேலே நம்மளால் வந்து இதெல்லாம் சரி அதெல்லாம் சரி அப்படின்னு சொல்லிட்டு முடிவெடுத்துட்டு போயிட்டுருக்க முடியாது அப்படின்னோடனே, சரி விடுங்கம்மா அதெல்லாம் நடக்கிறது நடக்கட்டும், நம்மளுக்கு வந்து இது மாறுறதுக்கான இதுங்கிறது நம்மளுக்கு வேணும் அப்படிங்கிற மாதிரி இது பண்ணோன்னே, சரி சரி விடுங்க, அதுக்கு மேலே நம்ம யாரையும் குறை சொல்ல வேண்டிய அவசியங்கிறது கிடையாது. பார்த்துக்கலாம், முடிஞ்ச வரைக்கும் நம்மளால் என்ன செய்ய முடியுதோ அதை வந்து நம்ம பார்த்துக்கிட்டு முடிவெடுத்துக்கோமே தவிர அதுக்கு மேலே நம்ம யாருக்கும் இதெல்லாம் வந்து நடக்குது நடக்கலை அப்படிங்கிறத நம்ம வந்து முடிவெடுத்துக்க வேண்டிய அவசியங்கிறது கிடையாது அப்படின்னோடனே, ஆமாம்மா அதெல்லாம் உண்மை தான், நீங்கள் போக போக எல்லாமே வந்து சரியாகும், சரியாகாமல் இருக்காது. மனசு வந்து நம்மளுக்கு கஷ்டமாக இருக்கிறப்போ யார் துணையும் நம்மளுக்கு இல்லாதப்போ நம்மளுக்கு என்ன துணை தேவைப்படுதோ அதை தான் நம்ம எடுத்துகிட்டு போகணுமே தவிர மாறாத விஷயங்களெல்லாம் நம்ம யோசிச்சுக்கிட்டோ இல்லை இதுக்கு அதுக்குன்னு சொல்லிக்கிட்டோ நடந்துக்கிறதுங்கிறது ஒரு முட்டாள்தனமான விஷயமா தான் இருக்குது அப்படின்னோடனே, ஆமாம் அதுவும் உண்மை தான், முட்டாள்தனமான விஷயமா தான் வந்து இருக்குது, அது உண்மை தான்.